ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Malli, விஜய், அப்புறம் வெண்பா இவங்க 3 பேரும் பார்த்திங்கன்னா அந்த ரெசார்ட்டில் சூப்பராக தான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. மல்லியும் விஜய் கூட ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. விஜய் மல்லியை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் வந்துட்டு Malli கூட நல்ல ரொமான்டிக்காகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Malli பார்த்திங்கன்னா வெண்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் தயங்கி நிற்கிறாங்க. வெண்பா பார்த்திங்கன்னா இப்போது வேற ஒருத்தவங்க கூட போகிறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. அவங்க வந்து நம்ம வெண்பா கூட நல்லா மிங்கிள் ஆனதுனால நான் அவங்க கூட விளையாடிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா Malli அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த டிரைவரை பார்க்கும்போது எனக்கு இவரை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது, இவர் போய் நல்லா டிரைவ் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த ஒரு ருத்ரன் அப்படின்றவரை தான் வந்துட்டு சந்தேகப்படுறாங்க. என்னங்க மேடம் என்ன சந்தேகப்படுறீங்களா? நான்லாம் நல்லா டிரைவ் பண்ணுவேன், என்னை பார்த்தா என்னாலாம் ஒரு காமெடி பீஸ், என்ன போயிட்டு பார்த்து பயப்படுறீங்களே, பயமாக இருக்குன்னு வேறு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கூட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம விஜய், Malli, வெண்பா இவங்க 3 பேரும் வெண்பா கூட அதாவது விஜய், Malli, வெண்பா கூட ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ரொம்ப அமைதியாக ஒரு கூட்டு குடும்பத்தில், அதாவது ஒரு அப்பா அம்மா மகள் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க வாழ்க்கையே. அவங்க அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெண்பாவும் பார்த்திங்கன்னா அவங்கள ஃபோட்டோலாம் எடுத்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற இவங்களை நம்ம பிரிக்கணுமா? ராஜேஸ்வரி Malli அங்கிருந்து உயிரோடவே விடக்கூடாது, வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட பேசினா, ஸோ இவங்களை போயிட்டு நம்ம பழி வாங்குறதா, இவங்கள போய் சாவடிக்கிறதா, ஐயோ வேணவே வேணாம், இவங்க எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கேருந்து தப்பிச்சு வேறு எங்காவது போய் இன்னும் சந்தோஷமாக இருக்கணும். இங்கேயே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரி நான் என்னால் எதுவும் செய்ய முடியலன்னு தெரிஞ்சு அவளே நேரில் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவா. அதனால் நீங்கள் எங்காவது தூரமாக போய் சந்தோஷமாக இருங்கம்மான்னு சொல்லிட்டு ருத்ரன் வாயாலே சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.